ரொம்ப நேரமாக ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பு.
தேங்காய் எண்ணெய் குளியல் சோப்பு. தேங்காய் எண்ணெய்னா கடையில் வாங்கின தேங்காய் எண்ணெயா இல்லை இது எப்படி?
இந்த தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம வீட்டிலையே தேங்காய் தென்னை மரம் இருக்குது. அதில் வந்துட்டு எந்த மருந்து உரமும் வைக்காத தேங்காய், அது தானாக கீழே விழுகிற காய், சல்ஃபர் போடாமல் வெயிலில் காய வச்சு மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்.
ஓ, சல்ஃபர் போடாதுன்னா அது என்னது அது?
இப்போ மற்ற தேங்காயெல்லாம் சீக்கிரமாக அது காயணும் அப்படிங்கிறதுக்காக சல்ஃபர்னு ஒரு கெமிக்கல் போடுவாங்க, ஒயிட்டாக இருக்கிறதுக்காக, ஃபங்கஸ் வராமல் இருக்கிறதுக்காக.
ஆ. ஆ.
இது நம்ம தேங்காய் எண்ணெயில் வந்துட்டு தானாக விழுகிற காய் அப்படியே உடச்சி காய போட்டு மரச்செக்கில் ஆட்டுறோம்.
ம். ம்.
இது தேவையில்லை, சல்ஃபர் வந்து தேவையில்லை, ரொம்ப கெடுதல் உடம்புக்கு.
ஓ, ஓ, அப்படியா? அப்போ அதில் பண்ணுற மரச்செக்கில் ஆட்டின அந்த தேங்காய் எண்ணெயிலேருந்து நீங்கள் ஹேண்ட்மேட் சோப்பு பண்ணுறீங்க.
சோப்பு தயாரிக்கிறோம், குளியல் சோப்பு.
ஆ, ஓகே ஓகே. அப்போ நம்ம சாப்பாட்டுக்கும்
ம் தேங்காய் எண்ணெய்
பயன்படுத்தலாம். நம்ம அதை தலைமுடிக்கு தடவுறதுக்கும் இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம்.
அப்போ மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், சல்ஃபர் இல்லாத தேங்காய் எண்ணெய் தலைக்கும் உங்கள்கிட்ட கிடைக்கிது.
சல்ஃபர் இல்லாத தேங்காய். ம்
அதில் பண்ணுற சோப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
ஓ, இது இல்லாமல் வேறு வேறு சோப்பு வகைகளும் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
ஆமாம், தலைக்கு தேய்க்கிறதுக்கு அரப்பு சோப்பு இருக்குது, சிவக்காய் சோப்பு இருக்குது.
ஆ. ஆ.
அப்புறம் அது இல்லாமல் குப்பை மேனி குளியல் சோப்புன்னா குப்பை மேனி, எட்டி வேர்,
ஓ. ஆ. ம்.
அந்த மாதிரி முல்தானி மிட்டி,
ஆ. அந்த மாரி.
வேப்ப இலை சோப்பு. இப்போ வந்து வெயில் காலத்துக்கு எல்லாத்துக்கும் வேர்க்குரு வரும்ல, அதுக்கு இந்த வேப்ப எண்ணெய் சோப்புன்னா அது கொஞ்சம் கேட்கும்.
ஆ. ஆமாம். Okay okay. இப்போ வெளியில் வர்ற கெமிக்கல் சோப்போட நம்ம பண்ணும்போது நேரடியாக நீங்கள் பண்ணுறதுனால மக்கள் இன்னும் நம்பகரமாக வாங்குறதுக்கான வாய்ப்பு நல்லாவே இருக்குது.
ஆமாம்.
ஓ, சரி சரி. இப்போ கிண்டி இப்போ சுற்றிக்கிட்டே இருக்கீங்க.
ம்
கிட்டத்தட்ட நானும் பார்க்குறேன், ஒரு 1.5 மணி நேரமாக சுற்றிக்கிட்டே இருக்கீங்க.
ம்
இப்போ அடுத்து இப்போ என்ன பண்ண போகிறீங்க?
இப்போ இது 1.5 மணி நேரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மோல்டில் வந்துட்டு எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்க.
ஓ, மோல்டு, அதுக்கான மோல்டு தான் இது.
மோல்டு. இது
இந்த சோப்பு, இந்த மோல்டு வந்து எவ்வளோ கிராம்? ஒரு சோப்பு எவ்வளோ கிராம் இருக்குங்க?
ஒரு சோப்பு 80 கிராம் இருக்குது.
ஓ, 80 கிராம் பிடிக்கும்.
80 கிராம்.
சரி சரி சரி. இப்போ இந்த சோப்பு மோல்டிங் ஊற்ற போகிறீங்களா இப்போ?
ஆமாம், இப்போ 1.5 மணி நேரம் கலக்கியாச்சு. இந்த சோப்பில் வந்துட்டு இது எல்லாத்தையுமே ஊற்ற போகிறோம்.
சரி, ஓகே. இப்போ தான் நான் முத முறையாக பார்க்குறேன் ஹேண்ட்மேட் சோப் பண்ணுறாங்கன்னு. அங்கங்கே கேள்விப்பட்டிருக்கேன், நம்பகத்தன்மையாக இல்லாமல் இருக்குது.
ம்
ஃபுல்லாகவே தேங்காய் எண்ணெய் பேஸு. அப்போ அந்த காலத்துலலாம் தேங்காய் எண்ணெய் குளிச்சுட்டு வந்தோடனே தேங்காய் எண்ணெயை தடவிக்குவாங்க.
ஆமாம், தடவிக்குவாங்க. ஆனால் அந்த மரச்செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்னா தான் அது வந்து தடவுனானா ஒன்றும் ஆகாது.
அது வந்து ஓ,
இல்லை நீங்கள் இப்போ கடையில் வாங்கி தேங்காய் எண்ணெய்னா அதில் வந்துட்டு சல்ஃபர் போட்டு அந்த கெமிக்கல் சேர்த்திருக்கிறதுனால அதுவும் நம்ம ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு இது எதுவும் பண்ணாது.
கெமிக்கல் நிறைய ஆனா வெளியில நெறையா பிராண்டடான சோப்பெல்லாம் வந்து தடவும்போது என்ன சொல்றாங்கன்னா, குளிக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம வேர்வை துவாரங்கள் வர்றதுக்காக நம்ம தோல்ல இருக்கும்.
ம்.
அந்த சோப்பு போட்டு குளிக்கிறதுனால அந்த துவாரங்கள் அடைக்கப்படுறதுனாலது அப்படின்னு சொல்றாங்க.
அடைக்கப்படுது. ஏன்னா இது வந்து எசன்ஸ் கலந்துருவாங்க, கெமிக்கல் கலக்குவாங்க, நுர வர்றதுக்கு ஒரு கெமிக்கல் கலக்குவாங்க.
ஆ, ஆ, ஆ. ஓ!
இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து பியூராக பண்ணுறதுனால அதெல்லாம் எந்த தப்பு பிரச்சனையும்
ஆ. இப்போ முழுக்க முழுக்க தேங்காய் எண்ணெயில பண்றம்போது நமக்கு சன்லைட்டோட விஷயத்துக்கு நமக்கு இந்த சோப்பு ரொம்ப சப்போர்ட்டிங் பண்ணுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ! சரி, சரிங்க.
இந்த இப்போ சோப்பு வந்து இதில் செஞ்சாச்சு.
ம்.
இது மோல்டிங் வந்து ஒரு 24 ஹவர்ஸ் இதில் வச்சுருந்துட்டு அப்புறமா தான் இதை நான் எடுப்பேன்.
ஓ! 24 மணி நேரம் ஆகுமா?
மோல்டு 24 மணி நேரம் கழிச்சு தான் இது எடுத்தால் எந்த இதுவும் வராது.
ஆ. ஓ! 24 மணி நேரம் கழிச்சு தான் இந்த மோல்டிங்லேருந்து அந்த நம்ம சோப்பு வந்து ரெடி ஆகும்.
நீட்டாக அப்படியே சோப்பு வந்து வெளியில் எடுத்து. ம்.
24 மணி நேரத்துக்கு அப்புறம் உடனே எடுத்து நான் குளிக்க எடுத்துட்டு போயிடலாமா?
இல்லை இல்லை, இது ஒரு 30 நாளைக்கு நிழல் காய்ச்சல்லையே வச்சுருவேன் நான்.
ஆ. ம்.
நிழல் காய்ச்சலில் வந்துட்டு ஒரு 30 நாளைக்கு வச்சுருவேன்.
ம்.
அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து குளியலுக்கு பயன்படுத்தலாம்.
30 நாள்லயே நீங்க அந்த வெளியில, அதாவது நீங்க வச்சுருவீங்க.
மோல்டிங்கிலிருந்து வெளியில் எடுத்துட்டு நிழல் காய்ச்சலில் 30 நாள் வச்சுருவேன்.
வெளியில வச்சுருவீங்க. ஓ! ஒரு பேட்ச் பண்ணா ஒரு 30 நாள் ஆகும்.
பேட்ச்.
அது ஏன் அந்த 30 நாள் வைக்கிறீங்க?
ஆமாம்.
ஏன் ஒரு 2 நாள்லயே எடுத்து யூஸ் பண்ணலாமே? அந்த காஸ்டிக் சோடாவோட.
அந்த காஸ்டிக் சோடாவோட வீரியம் வந்து குறைஞ்சிரும்.
ஓ! காத்துல evaporate ஆகும்.
30 to 40 எவாப்ரேட் ஆயிரும்.
ஓ!
கிட்டத்தட்ட 30லேருந்து 40 நாள் வரைக்கும் நான் வச்சுருந்து நான் கொடுப்பேன் எல்லாத்துக்கும்.
ஓ! ஒரு குளியல் சோப்புக்கு இவ்வளோ விஷயம் இருக்கு. நம்ம அது தெரியாம நம்ம போட்டு ஏதேதோ பிராண்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். பிராண்டெல்லாம் போட்டு யூஸ் பண்ணுறோம். நுர வர்றதுக்கும் அது தனியாக எஸ்எல்எஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கெமிக்கல் எல்லாம் ஊற்றுவாங்க. நம்ம இதெல்லாம் எதுவுமே இல்லை.
ஆமா.
தேங்காய் எண்ணெயிலேயே வந்துட்டு நுர வரும்.
ஓ!
நம்ம தேங்காய் எண்ணெயிலேயே நுர வரும்.
தேங்காய் எண்ணெயிலேயே இயல்பா நமக்கு நுரை வரும். இது செயற்கையா நமக்கு நுரைக்குன்னு எதுவுமே நம்ம சேர்க்கறதில்ல.
எதுவும் கலக்க வேண்டியதில்லை.
ஓ! சூப்பருங்க, சூப்பர். ஆ.
ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது, நம்ம தேங்காய் எண்ணெயிலோட விஷயம் இருக்குது.
ம். நம்ம அதான் அந்த காலத்துல அந்த தேங்காய் எண்ணெய் கெமிக்கலும்.
ஏன்னா மரத்துக்கு நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே போடுறதில்ல.
ஆ.
களைக்கொல்லியோ இல்லை மருந்து எதுவுமே தெளிக்கிறது இல்லை. வேரில் மருந்து கட்டுவாங்க, அது எதுவுமே இல்லாமல் வந்த மரம் தானாக விழுந்த காய், நல்லா முதிர்ச்சி அடைஞ்சு கீழே விழுகிற காய், அதிலிருந்து எண்ணெய் ஆட்டி செய்கிறதுனால அதில் எல்லாமே வரும்.
ம். ம். அப்ப நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாரி சோப்ப நம்ம சொல்லலாமா?
கண்டிப்பாக பயன்படுத்தலாம்.
பயன்படுத்தலாம்.
நலுங்கு மாவு இருக்குது, நலுங்கு மாவு சோப்பு இருக்குது, அது கிடைக்கும்.
ஓ! நலங்கு மாவு. அதெல்லாம் உங்கள்ட்ட கிடைக்கும். ஓ!
குழந்தைக்கு அதுவும் பயன்படுத்தலாம், பயன்படுத்திக்கலாம்.
குழந்தைங்களுக்கு அந்த மாரி விஷயத்த நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆ. அப்ப இவ்வளோ விஷயம்.
பாத்திரம் விளக்குற சோப்பும் இருக்குது. இதில் வந்து சாம்பல் கலக்கி நம்ம பாத்திரம் இருக்குது.
ஆ, அதுவும் உங்கள்ட்ட இருக்கு. ஆமாங்க. நீங்க சொல்ற மாரி மெயினா அந்த பாத்திரம் வெளக்குற சோப்புலாம் வந்து தட்ல வந்து கெமிக்கல் இருக்கு.
இப்போ நம்ம ஆமாம்
அப்ப பாத்திரம் வெளக்குற சோப்பையும் நம்ம வந்து இந்த மாரி இருக்கும்போது மெயினா அதுக்கும் நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான்.
பயன்படுத்தலாம். இப்போ நம்ம பாத்திரம் விளக்கிட்டு அது சுடுதண்ணியில் வச்சிங்கன்னா அப்படியே கெமிக்கல் மாதிரி வெளியில் வரும்.
ஆமா, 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 ஆமா.
இப்போ இவ்வளவும் பயன்படுத்தி கழுவுனாலும் போகாது.
ஆமா, என்னதான் நம்ம கழுவுனாலும் அந்த கெமிக்கல் அந்த இதுல இருக்கும். அது சாப்பாட்டுல போடும்போது அது நமக்கு உள்ள போகும். ஆமா, நீங்க சொல்ற மாரி இவ்ளோ சோப்பு
ஆமாம். அப்போ நம்ம வந்து சாம்பல் தான், சாம்பல் கலந்துக்குங்க அதில்.
சாம்பல் கலந்திருக்கும். ஆமா, பழைய காலத்துல அடுப்பு சாம்பல்லாம் போட்டு தேய்ப்பாங்க ஊர்ல.
ம் ம் ம்
அந்த மாரி நீங்க மெத்தடாலஜில நீங்க பண்றீங்க.
பண்ணுறேங்க.
அருமைங்க, அரும, அரும.
சரிங்க. இப்போ சோப்பு வேணும்னா, கஸ்டமர் வேணும்னா, உங்களோட தொடர்பு எண்ணுக்கு பயன்படுத்தினா நீங்கள் அனுப்பிடுவீங்களா பார்சல்?
ம். அனுப்பிடுவேன். கொரியரில் அனுப்பலாம்.
ஆ.
பார்சலில் எவ்வளோ வேணுமோ அத்தனை பீஸ் நான் அனுப்பிடுவேன்.
சரிங்க. நல்லதுங்க. சரி. நான் அப்படி இருக்கும்போது என்னோட நண்பர்கள் மத்தியில எல்லாத்துக்குமே நான் சொல்றேன்.
ம்.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க. நல்ல ஒரு அருமையான தகவல் குடுத்துருக்கீங்க.
ம்.
உங்களோட விலாசம் இருக்கா? எதுவும் நீங்க பண்றதுக்கு?
பழனி ஆயக்குடியில் பண்ணிகிட்ருக்கேங்க.
பழனி ஆயக்குடியில. உங்க ஃபோன் number?
பழனி phone Number 9245393394.
ம். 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 தமிழ்ல சொல்ல முடியுமாங்க?
9245
ஆ.
39 33 94.
ம். ம். சரிங்க. நல்லதுங்க. நான் என்னோட சர்க்கிள்ல எல்லாருக்குமே சொல்றேன்.
கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை பயன்படுத்தி பார்த்துட்டு.
சரிங்க. கண்டிப்பா. நல்ல விஷயம் இருக்கு. ஆதரிப்போம். எல்லாருமே வாங்குங்க. இப்படி ஒரு விஷயங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. Okay, okay. நீ.